இலக்கிய சுடர் விருது ஜில்லேள்ள பாலாஜி. ஆந்திராவை பூர்வீகமாகவும் தெலுங்கை தாய்மொழியாகவும் கொண்ட ஜில்லேள்ள பாலாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு மே ஒன்று அன்று திருத்தணியில் பிறந்தார். அங்கு தனது தொடக்க கல்வியினை ஒன்று முதல் மூன்று வகுப்பு வரை தெலுங்கு மொழியில் பயின்றார். அப்போதுதான் அவருக்கு தமிழ் மொழியின் மீது ஈடுபாடும் ஆர்வமும் உருவானது. மொழிவாரி மாகாண பிரிப்பிற்கு பின் தனது தந்தையின் அரசு பணியிட மாற்றம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பாலாஜியின் குடும்பம் சித்தூருக்கு இடம்பெயர்ந்தது. திருத்தணியில் வாழ்ந்தபோது தமிழ் மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக அருகிலிருந்த நூலகத்திற்கு சென்று அங்கிருந்த குமுதம், ராணி, ராணிமுத்து, ஆனந்த விகடன் போன்ற வார இதழ்களை வாசிக்கும் வழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டார். நூலகத்தில் வார இதழ்களோடு இலக்கிய நூல்களையும் படித்தார். அவருக்கு தமிழை கற்க பல தமிழ் திரைப்படங்களும் பெரிதும் உதவின. தனியார் பள்ளியில் தெலுங்கு மற்றும் சமஸ்கிருத ஆசிரியராக பணியை தொடங்கிய பாலாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் தெலுங்கில் கதைகளை எழுதத் தொடங்கினார். தன்னுடைய சகோதரி பரிமளாவின் உந்துதல் காரணமாக கிரைம் நாவல் எழுத்தாளர் ராஜேஷ்குமாரின் நாவல்களை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தெலுங்கில் மொழிபெயர்க்கத் தொடங்கினார். ஜில்லேள்ள பாலாஜியின் மொழிபெயர்ப்பு ஆர்வத்தைக் கண்ட நண்பர் ஒருவர் ஜெயகாந்தனின் ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் என்ற நாவலின் அனுமதியையும் வாங்கிக் கொடுத்து மொழிபெயர்க்க சொன்னார். அந்த நாவல் பாலாஜியின் மொழிபெயர்ப்பில் ஆந்திர ஜோதி என்ற தெலுங்கு நாளிதழில் தொடர்ந்து நான்கு மாதங்கள் வெளியாகின. அதன் பின்னர் கல்யாணி என்ற தலைப்பில் நூலானது. கங்கை எங்கே போகிறாள், பாரிசுக்கு போ, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், ஜெயகாந்தனின் சிறுகதைகள் என அவரது பல படைப்புகளை தெலுங்கில் மொழிபெயர்த்தார். ஒருமுறை உடல் நலக்குறைவால் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஒரு நாள் ஜில்லேள்ள பாலாஜியை தொலைபேசியில் அழைத்து, நான் ஒரு எழுத்தாளர் என்று இப்போதுதான் அப்பல்லோ பிரதாப் ரெட்டி டாக்டருக்கு தெரிய வந்திருக்கு, என் நாவலை வாசிக்க வேண்டும் என்று கேட்கிறார். அவருக்கு தமிழ் தெரியாது, அதனால் ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் என்ற நாவலின் தெலுங்கு மொழிபெயர்ப்பான கல்யாணி நாவலின் ஒரு பிரதியை அனுப்புங்கள் என்று சொன்னார். ஜில்லேள்ள பாலாஜியும் மருத்துவமனை முகவரிக்கு அனுப்பி வைத்தார். அடுத்தடுத்து எஸ் ராமகிருஷ்ணனின் யாமம், சஞ்சாரம், பவா செல்லத்துரையின் மேய்ப்பர்கள், சொல்வெளி பயணம், இயக்குனர் சீனு ராமசாமியின் புகார் பெட்டியின் மீது படுத்துறங்கும் பூனை, கல்கியின் அலையோசை, இமயத்தின் செல்லாத பணம், நல்லி குப்புசாமி செட்டியாரின் வால்மீகி அறம் போன்ற பல நூல்களை தெலுங்கில் மொழிபெயர்த்தார் ஜில்லேள்ள பாலாஜி. தெலுங்கு, தமிழ், ஆங்கிலம் மற்றும் சமஸ்கிருத மொழிகளை நன்கு அறிந்த ஜில்லேள்ள பாலாஜி கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக தமிழ் மொழியிலிருந்து தெலுங்கு மொழிக்கு இலக்கியங்களை மொழிபெயர்க்கும் பணியினை செய்து வருகிறார். மொழிபெயர்ப்பு மட்டுமின்றி தெலுங்கில் இதுவரை நூற்றி ஐம்பத்தி மூன்று சிறுகதைகளையும் நூற்றி இருபத்தி ஓரு கவிதைகளையும் ஒரு நாவலையும் எழுதியுள்ளார். அவற்றிற்காக குருஜாட கதா புரஸ்காரம், குப்பம் ரெட்டேமா சாகிதி புரஸ்காரம், தெலுங்கு பாஷா விகாச புரஸ்காரம், குருதேவோ பவ புரஸ்காரம், யுகாதி விசிஷ்ட புரஸ்காரம் முதலான பல விருதுகளை பெற்றுள்ளார். தமிழிலிருந்து தெலுங்கில் மொழிபெயர்த்தமைக்காக நல்லி திசையெட்டும் விருது, கே எஸ் மொழிபெயர்ப்பு விருது பெற்ற ஜில்லேள்ள பாலாஜிக்கு ஜெயகாந்தனின் ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் என்ற நாவலை தெலுங்கில் கல்யாணி என்ற தலைப்பில் மொழிபெயர்த்தமைக்காக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமியின் சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது கிடைத்தது. அப்போது ஜெயகாந்தன், தமிழில் நான் நிறைய எழுதியிருக்கிறேன், ஆனால் என்னை தெலுங்குக்கு கொண்டு சென்றது நீங்கள்தான் என்று மனதார பாராட்டினார். சிறந்த தமிழ் படைப்புகளை தெலுங்கில் அறிமுகம் செய்து தற்போது முழு நேர எழுத்தாளராக திருப்பதியில் வாழ்ந்து வரும் எழுத்தாளர் ஜில்லேள்ள பாலாஜி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இலக்கிய சுடர் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.